வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 30/3/2024 Panguni மாதத்தின் 17ஆம் நாள் சனிக்கிழமை மாலை 6:27 வரைக்கும் பஞ்சமி திதியானது இருக்கு. இந்த நாள்ல வரக்கூடிய பணவசிய நேரம், பஞ்சமி திதியில் பணவசிய நேரம் மாலை 4:47 இருந்து 6:11 வரைக்கும் பணவசிய நேரம். இந்த நேரத்துல செய்ய வேண்டிய எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேர் அருளை பெற்றுத்தரும் மனவள பயிற்சி, இந்த பயிற்சியில நீங்க கலந்துக்கணும் அப்படின்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாழ்க்கையில பூஜை அல்லாத, விரதம் அல்லாத, வழிபாடு அல்லாத சில பயிற்சிகளால உங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே தீர்க்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த பயிற்சி. இந்த பயிற்சிக்கு கட்டணமாக ரூபாய் 300 வசூலிக்கப்படுது. மேற்கொண்டு இதை பற்றிய விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப்ல கேளுங்க. இன்றைய நாள் பஞ்சமி திதியில வாராகி வழிபாடு செய்யும் முறை பற்றி ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவு செய்திருக்கிறேன். தீராத கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க, பண பிரச்சனையில இருக்கிறவங்க இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை வாராகி தேவி மேல முழு நம்பிக்கை வச்சு செய்யுங்க. பணவசிய நேரத்துல இதற்கு தேவையான பொருள், கடன் தீர்வதற்கான மைத்ரேய முகூர்த்தத்துல நம்ம எப்படி பரிகாரம் செய்வோமோ அதை போலவே தான் ஒரு மொய் கவர் எடுத்துக்கோங்க, ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க, கல் உப்பு. இப்போ உங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் கடன் இருக்கு அப்படின்னா 5 கல்லுப்புகள் எடுத்துக்கணும். 3,17,000 ரூபாய் இருக்கு அப்படின்னா 3 கல்லுப்பு மட்டும் எடுத்துக்கோங்க. 30,000 ரூபாய் இருக்கு அப்படின்னாலும் 3 கல்லுப்புகள். ஒரு பிரியாணி இலையை எடுத்து பிரியாணி இலையில நற்பவி அப்படின்னு முதல்ல எழுதிட்டு இந்த கல்லுப்பை அந்த பிரியாணி இலை மேல வச்சு ஒரு 1 ரூபாய் மட்டும் எடுத்து வச்சு உங்களுடைய கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி வாராகி தேவியை மனதார வழிபட்டுட்டு அந்த மொய் கவருக்குள்ள வச்சிருங்க. மொய் கவருக்கு மேல நீங்க யாருக்கு பணம் கொடுக்க வேண்டி உள்ளதோ அவங்களுடைய பேர் எழுதி அந்த தொகை எழுதி வாராகி தேவி முன்னாடி வச்சிருங்க. ரொம்ப சீக்கிரமா அந்த கடன் அடைக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். அந்த கடன் அடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டான உடனே நீங்க ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா, அது எல்லாத்தையும் கொண்டு போய் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. இல்ல அப்படின்னா அது கூட கற்பூரம் சேர்த்து வச்சு எரிச்சிருங்க. இந்த பரிகாரத்தை இந்த பணவசிய நேரத்துல நீங்க செய்யறதுனால நிச்சயமாக உங்கள் தீராத கடன் தீரும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இது போன்ற எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.